சூப்பரான Naira gown collections offer price எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரியான ஆஃபர், இந்த மாதிரியான கலெக்ஷன் நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்கிட முடியாது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸல் டபுள் எக்ஸல் மட்டும் அவைலபிளாக இருக்குது. எக்ஸல் டபுள் எக்ஸல் இருக்கவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் இல்லைனா டேடின்னு உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ப்ளூ கலரில் ஃப்ளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நைரா கவுன் சைடு ஓப்பன் வரும். லென்த் உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரேட்டு மட்டும் கேட்டிங்கன்னா அவ்வளோ சர்ப்ரைசிங் ரேட்டு ஆடி ஆஃபரில் எடுத்து வந்திருக்கேன். எக்ஸல் டபுள் எக்ஸல் இருக்கிறவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லாவெண்டர் கலரில் இருக்குது பாருங்க. இரநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரியான பீசஸ் வாங்க முடியாது. Normal selling cost maximum four hundred four fifty sell ஆகக்கூடிய பீசஸ் உங்களுக்கு எல்லாமே two double nine clear sale and offer சேலில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது பாருங்க, ஃப்ளாரல் டிசைனில் ப்ளூ கலரில் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எக்ஸல் டபுள் எக்ஸல்ல உங்களுக்கு எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி டிஎம் இல்லைனா வாட்ஸ்அப் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட்டட் குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. சாண்டலில் ஃப்ளாரல் டிசைன் இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த நாலு பேருமே உங்களுக்கு ரேயான் மிக்ஸ்டு காட்டன் வரும். இது வந்து பியூர் காட்டன் வரும். லைட் கலர், லைட் க்ரீனில் வேற லெவல் ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நைரா கவுன் கலெக்ஷன் இந்த பீஸ் இந்த ரேஞ்ச்லாம் வாங்க முடியாது. சூப்பரான imported quality. Next pink colour பிடிச்சிருக்கா? அப்போ இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் லாவெண்டர் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியான குவாலிட்டி கிடைக்காது உங்களுக்கு. ஆடி ஆஃபரில் எடுத்து வந்துருக்கு. எக்ஸல் டபுள் எக்ஸல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. எக்ஸல் டபுள் எக்ஸல் இருக்கிறவங்களுக்கு வேற லெவல் சூப்பரான சான்ஸ்.